ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங் நான் உங்கள் பிரியா உங்கள் பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுடைய வேலையையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு க்ளியரா புரியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் பிரெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க டிப்ஸ் நம்பர் ஒன்ல என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய வளையல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய இருக்குன்னா அதை வந்து தூக்கி குப்பையில் போடாதீங்க இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பேங்கில் கூடவே ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு கிளாத் எடுத்துக்கோங்க அந்த கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்கலை உள்ளே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி துணி தைக்கிற நூல் இருக்குது இல்லைங்களா அந்த நூலை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க டைட்டாக வந்து நாட் போட்ட மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிடுங்க அந்த கயிறு அதுக்கப்புறம் கிளாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும் ஸோ இதே மாதிரி நம்ம எடுத்துருக்க எல்லா பேங்கிள்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தை யூஸ் பண்ணி அழகாக கயிறு போட்டு கட்டி எடுத்துக்கலாம் ஸோ இந்த மாதிரி எடுத்தால் போதும் உங்களுக்கு பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக அழகாக க்யூட்டான ஒரு ஃப்ளவர் மாதிரி சென்டரில் இருக்கும் அந்த பேங்கிளில் அதே மாதிரி அந்த டிசைன் அந்த சுருக்கமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்க நீட்டாக அழகாக இருக்குங்க ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா போதும் வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை வேறு தனியாக எக்ஸ்ட்ரா டிசைன்ஸ் எதுவுமே போட வேண்டியதில்லைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்படி கட் பண்ணி ரோல் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க உமா அம்மு அன்பு ஹனி லாங்குவேஜ் அன்னபூரணி ஜெய் சுச்சி கேசவன் பெருமாள் கிரிஜா நிவேதிதா ராமன் ஆரோக்கியா பிரீத்தி சதீஷ் ஜெய்ஹிந்த் தமிழ் சேனல் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லா பேங்கிள்ஸையுமே அழகா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேக்கேன் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்த பிறகு இது கூடவே நம்ம வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுக்க போகிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸை சின்ன சின்ன துண்டுகளாக மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க ஸோ இந்த மாதிரி எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அத்தனை பீஸ் வந்து உடச்சி எடுத்துக்கோங்க நம்ம எத்தனை பேங்கிள்ஸ் எடுத்துருக்கிறோமோ அந்த எல்லா பேங்கிள்ஸையும் அட்டாச் பண்ணுற மாதிரி தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க பாருங்கள் இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை இந்த பேங்கிள்ஸை ஜாயின் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நாங்கள் அப்ளை பண்ணி அந்த பேங்கிள்ஸுக்கு பேக் சைடில் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேங்க ஸோ நம்ம அந்த ஃப்ளவர் ஷேப் மாதிரி இல்லைங்களா அதை வந்து ஃப்ரண்ட்டில் வைக்க போகிறோம் ஸோ அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் ஒட்டுறோம் பார்த்தீங்களா அதை வந்து பேக் சைடில் யூஸ் பண்ணிக்க போகிறோம் ஸோ அதனால் உள்பக்கமாக இருக்க மாதிரி அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை ஒட்டி எடுத்துக்கோங்க பாருங்கள் ஃபைனலாக இந்த மாதிரி தாங்க இருக்கும் அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேக் சைடில் எங்கெல்லாம் விட்டு போயிருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை குளோ பிளே பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம் இதுக்கு மேலே ஹேங் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை யூஸ் பண்ணி நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம் இந்த கயிறை வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி முடிச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது இதுக்கு மேலே வந்து இன்னொரு கிளாத் கட் பண்ணி அதையுமே அந்த பேங்கிளோடு சேர்த்து ஒட்டி விட்டுருங்க அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு பாருங்கள் நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஓல்டு கிளாத்தையும் பழைய பேங்கிள்ஸையும் வச்சு ஒரு க்யூட்டான சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு இந்த வால் ஹேங்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு தட்டி விட்டுருங்க வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம் டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க அந்த ஸ்டிக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க அந்த ஸ்க்ரப்பர் அந்த ஸ்டிக்குக்கு மேலே வச்சு இந்த மாதிரி டைட்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க என்கிட்ட ரப்பர் பேண்ட் இல்லாததால் ஏர் பேண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படி இல்லைன்னு நீங்கள் ஒரு கயிறை கூட யூஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக வந்து டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க அந்த ஸ்டிக்கோ அந்த ஸ்க்ரப்பரும் ஒன்னோட ஒன்று சேர்ந்துருக்க மாதிரி இருக்கணும் பிரிஞ்சு வராத அளவுக்கு டைட்டாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஃப்ளாஸ்க்கு வாட்ரு பாட்டில்ஸ்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி வாட்ரு பாட்டிலாக இருக்கட்டும் ஃப்ளாஸ்காக இருக்கட்டும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கை வந்து உள்ளே விட்டு க்ளீன் பண்ண முடியாது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அடியில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகவே போகாது அப்படியே இருக்கும் ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் ரெடி பண்ணி வச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் அடியில் படைஞ்சிருக்கக்கூடிய அந்த டீ கரை பால் கரெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்குறோம் டிப்ஸ் நம்பர் த்ரீயில் நம்ம வீட்டில் சார்ஜர்லாம் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா அந்த சார்ஜருடைய எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து விட்டுடும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கம்பிலாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும் நாளடைவில் ஸோ அதை யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே பயமாக இருக்கும் ஷாக் அடிக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒரு ரோப் எடுத்திருக்கேன் அந்த ரோப்பை வந்து நான் எப்படி ரோல் பண்ணணும் அதே மாதிரி அந்த ஒயரை சுற்றி நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி சார்ஜர் கேபிளுடைய அந்த பிஞ்சு போன போர்ஷனை பிளாஸ்டிக் கேப் யூஸ் பண்ணி எப்படி கவர் பண்ணுறது அப்படின்றத நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன் தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் பேஜில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ரோல் பண்ணி முடிச்சிட்டேன் லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி அந்த யூ ஷேப்பில் இருக்கு பாருங்கள் அதனுடைய ஒரு முனையில் இந்த மாதிரி விட்டுட்டு அந்த கயிறை வந்து மேலையும் கீழே பிடிச்சி இழுத்திங்க அப்படின்னா டைட்டாக வந்து லாக் ஆகிடும் ஸோ உங்களுக்கு அந்த பிஞ்சு போன பகுதி தெரியவே தெரியாது ஃபுல்லாக கவர் ஆகிடும் ஸோ இப்போ வந்து நீங்கள் பயப்படாமல் இந்த சார்ஜரை யூஸ் பண்ணிக்கலாங்க பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலாக அப்லோட் பண்ணியிருக்கோம் தேவைப்படுறவங்க சேனல் பேஜுக்கு போய் நம்மளுடைய வீடியோஸை செக் பண்ணி பாருங்க இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் ஃபோரில் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை வந்து பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு இந்த பூண்டை உரிக்கிறது தாங்க ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பூண்டுடைய தோலை வந்து ஈஸியாக எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க அந்த பூண்டை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கன்டைனர்லேயோ இல்லை கண்ணாடி பாட்டில் போட்டு விட்டுட்டு டைட்டாக மூடி போட்டுட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க லைட்டாக ஷேக் பண்ணால் தோல் உரியாது கொஞ்சம் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஷேக் பண்ணணும் நீங்கள் எடுக்கிற பூண்டுடைய குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா நிறைய பூண்டை போட்டு நம்ம ஒரே டைமில் இந்த மாதிரி ஷேக் பண்ணும்போது எல்லா பூண்டுடைய தோல்மே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு இருக்கும் பாருங்கள் நான் வந்து ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி காமிக்கிறேன் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு ஏதோ ஒன்று ரெண்டு பூண்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் ரிமூவ் ஆகாமல் இருந்துச்சு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் அந்த பூண்டில் அந்த தோல் ஒட்டி இருக்கும் லைட்டாக நீங்கள் உரிச்சிங்கன்னா போதும் வந்துடுங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு தேவையான பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே இந்த மாதிரி ஷேக் பண்ணி உறிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம டிப்ஸ் நம்ம ஃபைவ் பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் எப்படி ரீயூஸ் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க இந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாட்டிலுடைய மூடியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் ஸோ இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தாங்க யூஸ் பண்ண போகிறோம் நம்ம கிச்சனில் நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருக்கட்டும் சில்வர் வாங்கி அடிக்கி வச்சுருப்போம் இருக்கிறவங்களை பற்றி பிரச்சனை இல்லை ஸோ இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க பாருங்கள் இந்த மாதிரி நம்ம பருப்பு பேக்கெட்டாக இருக்கட்டும் எந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணாலுமே இதை வந்து ஒரு கண்டெய்னரில் கொட்டி வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் போதும் இந்த கவரையே ஒரு கண்டெய்னராக மாற்றிடலாம் பாருங்கள் இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய அந்த மூடியை வந்து அந்த கவருக்கு உள்பக்கத்தில் வச்சு விட்டுட்டு டைட்டாக வந்து ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க டைட்டாக ரப்பர் பென்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூடியும் அந்த பிளாஸ்டிக் கவரும் அட்டாச் ஆகிடும் உங்களுக்கு தனித்தனியாக வரவே வராது பாருங்க தலை ஈழாக கவுத்தா கூட கீழே கொட்டவே கொட்டாதுங்க பருப்பு ஸோ எப்போ தேவைப்படுதோ அப்போ அந்த மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு பருப்பை எடுத்துட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி இதை வச்சுக்கலாங்க இனிமேல் காசு கொடுத்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்கி தான் யூஸ் பண்ணணும் இல்லைங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலேயே அழகாக வந்து இந்த மாதிரி ரி யூஸ் பண்ணிக்கலாங்க தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் சென்டரில் கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ நம்ம டிப்ஸ் நம்ம ஃபைவ் பார்க்க போகிறோம் டிப்ஸ் நம்ம ஃபைவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிய வந்து எப்படி ரீயூஸ் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் அந்த பிளாஸ்டிக் மூடியுடைய ஒரு சைடில் அதாவது ஃப்ரண்ட் சைடில் மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிடுங்க இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் மூடியை அழகாக வந்து உங்களுக்கு தேவையான இடத்துல கிச்சனில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுடைய குக்கர் கேஸ் இந்த மாதிரி அழகாக அதில் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம குக்கர் கேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே தலைவழியாக இருக்குங்க எங்கே வச்சாலும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும் ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அழகாக ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தால் போதும் அழகாக வாலில் அந்த பிளாஸ்டிக் மூடியை டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டு அதில் நீங்கள் இருந்து ரெண்டு குக்கர் கேஸ் கட்ஸை அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பார்க்கவும் நீட்டாக இருக்கும் யூஸ் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை நம்மளுடைய வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் பாய்